தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் சர்வாயுத வர்க்கங்கள் என்ன என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். பிசாசுடைய தந்திரங்கள் ஓடு கூட நாங்கள் எதிர்த்து நிற்கத்தக்கதாக, போராடத்தக்கதாக இந்த சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொள்ள வேண்டும் என்று பவுல் அங்கே சொல்லுகிறாரு. அங்கே ஆவியானவர் தருகிற சர்வாயுத வர்க்கங்கள் என்ன என்று பார்த்தோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். பிசாசுடைய தந்திரம் கள்ள போதனை, கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள அற்புதம் என்று பார்த்தோம். இப்ப இவையிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள கொண்டு எங்களுடைய ஆத்மாவை காத்து தேவ சமூகத்தில் போக வேண்டுமானால் இந்த சர்வாயுத வர்க்கங்களை தரித்து அதை கொண்டு போராடினால் மட்டும்தான் அந்த ஜெயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்தும் சத்தியம் என்னும் கச்சை என்பதை பார்த்தோம். சமாதானத்து சுவிசேஷத்துக்குரிய பாதரட்சை என்று இரண்டு காரியத்தை பார்த்தோம். அது மட்டுமல்ல, நீதி என்னும் மார்க்கவசத்தையும் பார்த்தோம். இது மூன்றும் வசனத்தின் மூலமாக வருகிற காரியம் வசனம் என்பதாக பார்த்தோம். அடுத்தது பதினைந்து பதினாறாவது வசனம், பொல்லாங்கனையும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். யுத்தத்துக்கு போகிற ஒருவர் வந்து பழைய காலங்கள்ல அந்த அம்புகள், அந்த ஈட்டி, அந்த வாள், அந்த காரியங்கள்ல இருந்து தப்பித்துக் கொள்ள வேணுமானால் கேடகம் ஒன்றை வைத்து அதை தடுத்து தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். அப்ப இங்கே அதை போல அந்த ஒரு போர் வீரனுக்கு ஒப்பிட்டு ஆண்டவர் இதை சொல்லுகிறார் என்று பார்த்தேன். அந்த அக்கினி அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாய். இது எப்படி வரும்? விசுவாசம் என்னும் கேடகம், விசுவாசத்தை முன்னுக்கு வச்சு கேடகமாக பிடிச்சு அவனுடைய தந்திரங்களை மேற்கொள்ளும்படியாக போராடும்படியாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். விசுவாசம் கேள்வியினால வரும். என்னத்தை கேட்கிறதால வரும்? தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதால வரும். அப்ப எல்லாவற்றையும் இந்த சர்வாயுத வர்க்கங்கள் என்று என் ஆண்டவர் சொல்லுகிற ஆவிக்குரிய அந்த காரியங்களை நாங்க பார்த்தோம்னா எல்லாமே வசனத்துக்குள்ளதான் வரும். வசனம் இல்லாம இந்த சர்வாயுத வர்க்கங்கள் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்க முடியும். அப்ப சத்தியம் என்னும் கச்சை அரையில் கட்டப்பட வேண்டுமானால், நீதி என்னும் மார்க்கவசத்தை நாங்கள் தரித்துக் கொள்ள வேண்டுமானால், சமாதானத்துக்குரிய சுவிசேஷத்திற்குரிய அந்த பாதரட்சியை நாங்கள் தரித்துக் கொள்ள வேண்டுமானால் அங்கே பொல்லாங்கனையும் அக்னி சாஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடகத்தை நாங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டுமானால் வேதத்துக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், தேட வேண்டும், தியானிக்க வேண்டும், உணர்வடைந்து அதன்படி வாழ வேண்டும். வாழாவிட்டா இந்த ஆவிக்குரிய இந்த போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள முடியாது. ஆவியானவர் தருகிறதான இந்த காரியங்களை நாங்கள் தரித்து கொள்ள முடியாது என்பதை தேவனுடைய பிள்ளைகள் தெளிவாக நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். புரிந்து வேதத்துக்கு முதலிடம் கொடுக்க ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. மீதி காரியங்களை நாளைய செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆமென்.